அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லா ஜல்ல ஷானு தாலாவின் அன்பும் ஆதரவும் என்றென்றும் உண்டாவதாக என்று நாம் Microbase சேனலின் சார்பாக அல்லாவை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். கடந்த வாரத்தில் நாங்கள் டேபிள் ஒன்றை வடிவமைக்கிற நேரத்தில் அதில் கீ ஃபீல்டுகளோட முக்கியத்துவத்தை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோக்குரிய டிஸ்கிரிப்ஷனில் போன கிளாஸ் படித்த வீடியோக்குரிய டிஸ்கிரிப்ஷன் தரப்பட்டிருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் போன கிளாஸில் என்ன படித்தோன்றதை பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு இந்த கிளாஸை விளங்குறது லேசாயிக்கும். கீ ஃபீல்டுகளோட சம்மந்தப்பட்ட டிவைசஸ்கள் என்னென்ன மாதிரி டிவைசஸ்கள் நாங்கள் பாவிக்கிறோம், அதால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்னென்னன்றதை பற்றி தான் இந்த கிளாஸில் நாங்கள் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் சில ரெண்டு பாயிண்ட்கள் இருக்குது, அதையும் பார்த்துட்டு போய்த்துருவோம். இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நாங்கள் பார்க்குற நேரம் போன கிளாஸில் எல்லா விதமான உதாரணங்களையும் நாங்கள் டேபிளை வச்சு தான் நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். டேபிள் மாத்திரம் இல்லை, இன்ஃபர்மேஷனோட சம்மந்தப்பட்ட இன்னும் சில விஷயங்களும் இருக்குது. குறிப்பாக எங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்கள் தான். பொதுவாக பிக்சர்ஸும் அதே மாதிரி குறியீடுகளும் சிம்போல்ஸும் வந்து எங்களுக்கு எப்பவும் இன்ஃபர்மேஷனை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு இந்த பிக்சரை பாருங்கள். ஒரு சிறுமி, ஒரு சிறுவன், ஒரு நடுத்தர வயது பெண், அதே மாதிரி ஒரு நடுத்தர வயது ஆண். இவங்க நாலு பேரை நாங்கள் தனித்தனியாக பார்க்குற நேரத்தில் எங்களுக்கு சரியான ஒரு தகவல் ஒன்று எங்களுக்கு சொல்லிக்கொள்ளலாம் இருக்கும். அதே நேரம் இந்த டேட்டா எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி நாங்கள் ஒரு பிக்சராக கொண்டு வந்தோம்னு சொன்னால் இதில் எங்களுக்கு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அதாவது இப்போ நாங்கள் சிறுமின்னு சொல்கிறது ஒரு தங்கையாக தெரிகிறா, அதே மாதிரி சிறுவன்னு சொன்னது ஒரு அண்ணனாக தெரிகிறான். அதே நேரம் அவங்களோட அம்மா அப்பாவை உள்ளடக்கின ஒரு குடும்பத்துடைய புகைப்படம் தான் இது. நாங்கள் சிறுமின்ற இடத்துல இருந்து நாங்கள் பார்க்குற நேரம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்கள் என்னன்னு சொன்னால் அவளுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான், அதே மாதிரி அம்மா அப்பாவும் இருக்கிறாங்க. சிறுவன் இடத்துல பார்க்குற நேரம் அவனுக்கு ஒரு தங்கை இருக்கிறாள், அதே மாதிரி அம்மா அப்பாவும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த நடுத்தர வயது பெண் எடுத்து பார்க்குற நேரத்தில் அவருக்கு ஒரு ஹஸ்பண்டும் ரெண்டு பிள்ளைகளும் இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் இடத்துல இருந்து பார்க்குற நேரத்தில் அவருக்கு ஒய்ஃபும் அவருக்கு ரெண்டு பிள்ளைகளும் இருக்கிறாங்க. இது அத்தனை விஷயங்களையும் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸாக எடுத்துக்கொள்ள இயலும். இதே மாதிரி நாங்கள் சிம்போல்ஸையும் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் சிம்போல்ஸும் எங்களுக்கு பல இடங்களில் பல விதமான பிரயோசனங்களை தரக்கூடியதாகிது. பல வரிகளில் அடித்து விளங்கப்படுத்தக்கூடிய சில விஷயங்களை நாங்கள் ஒரு சிம்போலில் நாங்கள் லேசாக விளங்கப்படுத்திட்டு போய்த்தோம். உதாரணத்துக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் செக் பண்ணுற நேரத்தில் யாராலும் ஒரு கேள்வியை கேட்டான்னு சொன்னால் நாங்கள் பதிலுக்கு இந்த சிம்போலை நாங்கள் கொடுக்குறோம். இதை பார்க்குற நேரத்தில் அவங்களுக்கு எங்களோட விடை என்னன்றது தெரிஞ்சு போகுது. இதே மாதிரி நாங்கள் ரெண்டு எண்களை கூட்டுற நேரம் நடுவில் பாவிக்கக்கூடிய ப்ளஸ் மார்க்காக இருக்கலாம், மைனஸாக இருக்கலாம், அல்லது டிவிஷன் ஆகிக்கலாம், மல்டிப்ளிகேஷன் ஆகிக்கலாம். எதாக இருந்தாலும் நாங்கள் பொதுவாக சிம்போலை பாவிக்கிறோம். எனவே இன்ஃபர்மேஷன் சொல்கிற நேரத்தில் எங்களுக்கு டேபிளாக இருக்கலாம், அல்லது ஒரு பிக்சராக இருக்கலாம், அல்லது ஒரு சிம்போலாக இருக்கலாம். இது எல்லாமே இன்ஃபர்மேஷனை எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கும். இந்த பாயிண்ட்டை பார்த்ததோட நாங்கள் நேரடியாக கீ ஃபீல்டுக்குள்ள பகுதிக்குள்ளே நுழைஞ்சிருவோம். இந்த கீ ஃபீல்டுகளை டிசைன் பண்ணுற நேரம் பொதுவான பாவினை எப்படின்னு சொன்னால் அது ஒரு சாதாரண நம்பராக இருக்கும். ஒரு ஸ்கூல்னு சொன்னால் ஸ்கூலுக்குரிய ஒரு இண்டெக்ஸ் நம்பர். அந்த இண்டெக்ஸ் நம்பரில் ஒரு நம்பரை தவிர நாங்கள் வேற புதுசாக காண போகிறது இல்லை.
ஆனால் சில இடங்கள்ல சில நேரம் அந்த கீ ஃபீல்டுக்குள்ளேயும் சில இன்ஃபர்மேஷன்களை புதைச்சி வச்சிருப்போம். உதாரணத்துக்கு எங்களோட ஐடென்டி கார்டை படித்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த நம்பரை டிசைன் பண்ற நேரத்திலேயே அதை ஒரு மெத்தட்ல தான் டிசைன் பண்ணிக்கிறாங்க. இதுக்குரிய கீ ஃபீல்டை கொடுக்குற நேரம் இந்த ஐடென்டி கார்டு நம்பர்ல வரக்கூடிய ஃபர்ஸ்ட் ரெண்டு எழுத்தும் அந்த குறித்த நபர் பிறந்த ஆண்டை சுட்டி காட்டும். அதே மாதிரி இதுல வரக்கூடிய மூணாவது நம்பர் அவர் ஆணா பெண்ணான்றதை சுட்டி காட்டும். உதாரணத்துக்கு ஜீரோலேருந்து நாலு வரைக்கும் வரக்கூடிய நம்பராக இருக்கும்னு சொன்னால் அது வந்து ஒரு ஆண்ட ஐடென்டி கார்டாக இருக்கும். அதே நேரம் அஞ்சுலேருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது வரைக்கும் வரக்கூடிய நம்பர்ஸ் வந்து ஒரு பெண்ணை குறிக்கும். உதாரணத்துக்கு இந்த ஐடென்டி கார்டு எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து ஜீரோவாக இருக்குது. எனவே இது ஒரு ஆணுக்கு சொந்தமான identity card. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் ஐடென்டி கார்டுக்குள்ளே இருக்குது. அவர் பிறந்த திகதி என்னன்றதையும் இந்த ஐடென்டி கார்டுக்குள்ளால பார்க்கலும். அதே மாதிரி இவர் என்ன நாளில் பிறந்தார், அதாவது திங்களா செவ்வாவா புதனா வியாழனா வெள்ளியா என்ற தகவலையும் கூட எங்களுக்கு ஐடென்டி கார்டு மூலமாக பெற்றுக்கொள்ள இயலும். அதே மாதிரி இன்னும் இவர் ஓட் போடுறதுக்கு தகுதி உள்ளவரா, ஓட் போடுறதுக்கு தகுதி இல்லாதவரா, வெளிநாட்டு சிட்டிசனுக்கு இலங்கை குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்குதா அப்படின்ற தகவல்களையும் கூட எங்களுக்கு இந்த ஐடென்டி கார்டுக்குள்ளால எங்களால் பார்த்துக்கொள்ள இயலும். எனவே இந்த முறையில் நாங்கள் கீ ஃபீல்டுகளை நாங்கள் வடிவமைக்கிறதால எங்களுக்கு பல தரப்பட்ட பெனிஃபிட்டுகள் கிடைக்க போகுது. அதே நேரம் நாங்கள் கீ ஃபீல்டுன்னு சொல்கிற நேரத்தில் எங்களுக்கு விளங்கிக் கொள்ளணும், நாங்கள் போன கிளாஸில் படித்த முக்கியமான ஒரு விஷயம், நம்மால் ஒரு நம்பர் ஒன்று சர்ச் பண்ணக்கூடிய வடிவத்தில் இருக்கும்னு சொன்னால் அதோட சம்பந்தப்பட்ட ரெக்கார்டுகள் அடங்கிய ஒரு டேபிள் ஒன்று கட்டாயம் இருக்குன்றதை நாங்கள் விளங்கி வச்சுக்கணும். அந்த நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணுற நேரத்திலேயே பல தரப்பட்ட ஃபார்ம்களை இவர் நிரப்பிப்பாங்க. அந்த ஃபார்ம்களில் தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கொடுத்திருப்பாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் இந்த நம்பருக்குள்ளால எங்களுக்கு கிடைக்க போகுது. கம்ப்யூட்டரை பொறுத்தவரையில் அடுத்தது நாங்கள் முக்கியமாக படிக்க போகிற பாடம் என்னன்னு சொன்னால் சிஸ்டம்னு சொல்ல போகிறோம். இந்த சிஸ்டம்னு சொல்கிறது பெருசாக ஒன்றும் இல்லை. உதாரணத்துக்கு எங்களோட கம்ப்யூட்டர் எடுத்துக்கொள்வோம். இந்த கம்ப்யூட்டரை பொறுத்தவரையில் எங்களுக்கு தெரியும், இந்த கம்ப்யூட்டர்னு சொல்லக்கூடியது கீபோர்ட், மவுஸ், சிபியூ, மானிட்டர், அதே மாதிரி ஸ்பீக்கர், தேவைப்பட்டால் மைக், இது எல்லாத்தையும் உள்ளடக்கின பகுதிக்கு தான் நாங்கள் கம்ப்யூட்டர்னு சொல்கிறோம். இதில் ஈக்கக்கூடிய ஒவ்வொரு கூறுகளும் எங்களுக்கு முக்கியமாக தேவைப்பட போகுது. உதாரணத்துக்கு கீபோர்டு இல்லாமல் எங்களுக்கு கம்ப்யூட்டர் பாவிக்க இயலுமான்னு கேட்டால் ஏழாண்டு தான் சொல்ல வேண்டி வரும். ஏன், முக்கியமாக டைப் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நாங்கள் கீபோர்டால் செய்கிறோம். அதே மாதிரி மவுஸும் அதுக்குரிய தனிப்பட்ட வேலைகளை கவனிக்கும். ஸ்பீக்கர் எப்பவும் சவுண்டை வெளியாக்கும், மைக் எப்பவும் சவுண்டை உள்ளுக்கு அனுப்பும். மானிட்டரில் தான் நாங்கள் பொதுவாக பார்க்க போகிறோம். இவ்வளவு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குற நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கூறுகளும் தனக்குரிய பணியை வந்து திறம்பட தனிப்பட்ட முறையில் செய்யும். அதாவது கீபோர்டு வந்து ஸ்பீக்கரில் வேலையை செய்ய போகிறதும் இல்லை, மைக் வந்து மவுஸ்ட வேலையை செய்ய போறதும் இல்லை. அந்த மைக்ட வேலையை மைக் செய்யும், கீபோர்ட வேலையை கீபோர்ட் செய்யும். இவ்வாறு தனது பணிகளை செவ்வனே செய்யக்கூடிய கூறுகளை கொண்ட தொகுதிக்கு நாங்க ஆங்கிலத்துல சிஸ்டம்னு சொல்லி சொல்லுவோம். சிஸ்டம்னு சொல்ற நேரம் கம்ப்யூட்டரை நாங்க ஒரு சிஸ்டம்னு சொல்லலாம். கம்ப்யூட்டர் மட்டும் இல்ல, நாங்க விரும்பினா நாங்க படிக்கக்கூடிய ஸ்கூலையும் சிஸ்டம்னு சொல்லலாம். சிஸ்டம் ஏன் சொல்லணும்னு சொன்னால் அதுல படிக்கிற மாணவர்கள் இருக்கிறாங்க, மாணவர்கள் படிக்கிறதுக்கான கட்டடங்கள் அதுக்குள்ள இருக்குது. அதே மாதிரி டீச்சர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, டீச்சர்ஸ் மாணவர்கள் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆஃபீஸ் இருக்குது, அதுல பிரின்சிபல் இருப்பாங்க. இந்த மாதிரி பல்வேறு கூறுகளை கொண்ட தொகுதியை கொண்டிருக்கிறதால எங்களுக்கு எங்களோட பாடசாலையையும் ஒரு சிஸ்டம்னு சொல்லலாம். இதே மாதிரி ஒரு கம்பெனியை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அந்த கம்பெனியில சில ப்ரொடக்ட்களை வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க. அதாவது தொழிற்சாலைகள்ல சில பொருட்களை வந்து உற்பத்தி செய்வாங்கன்னு எடுத்துக்கொண்டால் அந்த உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையில மேனுஃபேக்சரிங் டிவிஷன் ஒன்று இருக்கும். அந்த உற்பத்தி செஞ்ச பொருட்களை விற்கிறதுக்காக வேண்டிய ஒரு சேல்ஸ் டிவிஷன் இருக்கும். அந்த பொருட்களை விற்கிற வாங்குற விஷயங்களை கணக்கு பார்க்கறதுக்காக வேண்டிய ஒரு அக்கவுண்ட்ஸ் டிவிஷன் இருக்கும். அதுல ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள வரக்கூடிய சம்பளங்கள், அதே மாதிரி அவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை கவனிக்கிறதுக்காக ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இருக்கும். இந்த sales division, manufacturing division, H R division எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மேனேஜ்மெண்ட் யூனிட் ஒன்றும் இருக்கும். இவ்வாறு பல்தரப்பட்ட கூறுகளை அடிப்படையாக வச்சு செயல்படக்கூடிய இந்த அமைப்புக்கும் நாங்கள் சிஸ்டம்னு சொல்லலாம். இவ்வாறு சிஸ்டம்ஸ்னு சொல்ற நேரம் பலவிதமான சிஸ்டங்களை எங்களுக்கு சூழல்ல அவதானிக்க முடியும். ஆனால் நாங்கள் கம்ப்யூட்டர் துறையில, ஐடி துறையில டேபிளுக்குரிய பாடங்களை படிச்சு கொண்டு வாரோம். இந்த டேபிளுக்குரிய பாடங்களை படிச்சுட்டு வாரோம்னு சொல்ற நேரங்கள்ல அன்றாட வாழ்க்கையில நாங்கள் பாவிக்கக்கூடிய சில சிஸ்டங்கள் இருக்குது. குறிப்பா இந்த கீ ஃபீல்டுக்குரிய சிஸ்டங்கள். கீ ஃபீல்டுன்னு சொல்ற நேரம் எங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்கூலை பொறுத்தவரையில ஒரு மாணவரோட அட்மிஷன் நம்பர் கீ ஃபீல்டா இருக்கும். பேங்கை பொறுத்தவரையில ஒரு அக்கௌண்ட் ஹோல்டருக்குரிய அக்கௌண்ட் நம்பர் வந்து கீ ஃபீல்டாக இருக்கும். ஏன் அந்த அக்கௌண்ட் நம்பரை கொடுத்தேன்னு சொன்னால் அவரோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை வந்து எங்களுக்கு பேங்க்ல எடுக்கலும். அதே மாதிரி ஒரு தனி நபரை பொறுத்தவரையில் அவரோட ஐடென்டி கார்டை வச்சு எங்களுக்கு பூர்ணமான தகவல்கள் எடுக்கலும். அப்போ ஐடென்டி கார்டை நாங்கள் கீ ஃபீல்டுன்னு சொல்கிறோம். இதே மாதிரி ஒரு பாஸ்போர்ட்டை பொறுத்தவரையில் பாஸ்போர்ட்டுக்குரிய நம்பரை வச்சு எங்களுக்கு ஏராளமான தகவல்களை பெறையிலும். எனவே நாங்கள் பாஸ்போர்ட் நம்பரை நாங்கள் கீ ஃபீல்டுன்னு சொல்கிறோம். இந்த கீ ஃபீல்டுகளை பொறுத்தவரையில் சில இயல்புகள் இருக்குது. என்னன்னு சொன்னால் பொதுவாக வந்து இந்த கீ ஃபீல்டெல்லாம் கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்கும். பொதுவாக நாங்கள் பாஸ்போர்ட் நம்பரை யார்ட்டையும் கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு அநேகமாக பாடம் இருக்காது. Identity card நம்பர் அநேக மாணவர்களுக்கு பாடம் இருக்காது. அதே மாதிரி ஒருத்தர் பேங்க் அக்கௌண்ட் நம்பராக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸ் ஆகிக்கலாம். இதெல்லாம் உண்மையில் கொஞ்சம் பெரிய நம்பர்களாக இருக்கும். எனவே இந்த பெரிய நம்பர்கள் நாங்கள் லேசான முறையில் பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி சில டிவைசஸ் வந்து சூழல்ல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த டிவைசஸ்கள் என்னென்னன்றதை தான் நாங்கள் கொஞ்சம் பார்க்க போகிறோம். இந்த டிவைஸ்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால் அது அந்த கீ ஃபீல்டை வந்து கால் பண்ணும்.
இதில் நாங்கள் ஒன்றாவது பார்க்க வேண்டிய சிஸ்டம் என்னன்னு சொன்னால் பேங்க்ஸ். பேங்க்கில் உண்மையில் எங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரை நினைவு வச்சு கொண்டிருக்கிறது கஷ்டம். அதனால் என்ன செய்யும்னு சொன்னால் பேங்க் வந்து ஏடிஎம் கார்டுன்னு சொல்லி அறிமுகப்படுத்தி கொடுத்திருக்குது. இவங்க இந்த கார்டை பாக்கெட்டில் வச்சு கொள்வாங்க. எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஏடிஎம் மிஷினில் போய் கார்டை போட்டோம்னு சொன்னால் ATM Machine உங்களோட அக்கௌண்ட் நம்பர் என்னான்னு கேட்குறது இல்லை. என்ன காரணம்னு சொன்னால் ஏடிஎம் கார்டில் இருக்கக்கூடிய கார்டு நம்பர் ஒன்று இருக்கும். அந்த கார்டு நம்பர் அந்த குறிப்பிட்ட அக்கௌண்ட் ஹோல்டரோட அக்கௌண்ட் நம்பரோட லிங்க் பண்ணப்பட்டிருக்கும். அதுக்கு ஒரு பாஸ்வேர்டும் இருக்கும். அந்த பாஸ்வேர்டை மட்டும் அந்த குறிப்பிட்ட அக்கௌண்ட் ஹோல்டர் நினைவு வச்சு கொள்வார்னு சொன்னால் அந்த ஏடிஎம் கார்டை மெஷினுக்குள்ளே செலுத்தி அந்த குறிப்பிட்ட அக்கௌண்ட் ஹோல்டருக்கு அவரோட பேர் என்னன்றதை பார்த்துக்கொள்ளவும் மேலும், அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கொள்ளவும் மேலும், தேவையான கேஷை மெஷினுக்குள்ளேருந்து எடுத்துக்கொள்ளவும் மேலும். இந்த ATM Machine சொல்கிறது ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டத்தோட வேலை என்னன்னு சொன்னால் அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து சரியான ஆள் தானன்றதை வெரிஃபை பண்ணியும் பார்க்கும், அவருக்கு தேவையான அமௌண்ட் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டான்னு சொல்லியும் பார்க்கும். பத்தாயிரம் ரூபா பேலன்ஸ் சீக்கிரம் ஒருத்தருக்கு இருபதாயிரம் ரூபா கொடுக்க இயலாது. ஸோ அவர் ரிக்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை கொடுக்க இயலுமான்னு சொல்லியும் பார்க்கும். கொடுக்க இயலுமா இருக்கிறேன்னு சொன்னால் எத்தனை ஆயிரம் ரூபா தாள் எத்தனை ஐயாயிரம் ரூபா தாள் அதுக்கு கலந்து கொடுக்கணும்னு சொல்லி அது தீர்மானிக்கும். சரியான அமௌண்ட்டை அது சரியான முறையில் கல்குலேட் பண்ணி பணமாக வந்து மெஷினில் வந்து அவுட்புட்டாக தரும். அதை வந்து குறிப்பிட்ட கணக்காளர் பணத்தை பெற்றுக்கொள்வார். இது வந்து நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் பாவிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். இந்த Fingerprint Machine சொல்லக்கூடியது பெருசாக ஒன்றும் இல்லை. என்ன நடக்கும்னு சொன்னால் அதில் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணுற நேரத்தில் என்ன செய்யும்னு சொன்னால் அந்த மெஷின் ஒன்றுக்கு ரெண்டு மூணு முறை திரும்ப திரும்ப கேட்டு அவரோட விரல் அடையாளத்தை பூரணமாக தனக்குள்ளே உள்வாங்கி கொள்ளும். பிறகு அவரோட பேர் என்ன, அவர் மேனேஜ்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரா இல்லாட்டி அவர் சாதாரண யூஸராக பாவிக்க போகிறாரான்ற டீட்டெயில்ஸ் சிலதுகளை கேட்கும். அந்த டீட்டெயில்ஸை இவர் கொடுத்ததுக்கு பிறகு இவரோட இன்ஃபர்மேஷனை அந்த மெஷின் தனக்குள்ளே வச்சுக்கொள்ளும். பிந்தின காலத்தில் இவர் அந்த குறிப்பிட்ட வேலைக்கு போகிற நேரம் அல்லது வேலையை முடிச்சுட்டு வார நேரம் என்ன செய்வார்னு சொன்னால் அந்த Fingerprint மெஷினில் போய் விரலை வச்சார்னு சொன்னால் இவர் எத்தனை மணிக்கு வந்தார் எத்தனை மணிக்கு போனாருன்ற டீட்டெயிலை அந்த Fingerprint Machine தனக்குள்ளே சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளும். இவ்வாறே அந்த கம்பெனியில் ஐநூறு பேர் இருப்பாங்கன்னு சொன்னால் ஐநூறு பேரும் எத்தனை எத்தனை மணிக்கு வந்தாங்க எத்தனை மணிக்கு போனாங்கன்ற டீட்டெயிலை தனக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளும். மாத முடிவில் இந்த Fingerprint மெஷினுக்குள்ளே ஒரு யூஎஸ்பி பென்ட்ரைவ் ஒன்றை போட்டு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையும் நாங்கள் வெளியில் எடுத்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களையும் வரவுகளை பற்றின தகவல்களை எக்ஸல் ஷீட்டில் எங்களுக்கு பெற்றுக்கொள்ளு. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவரோட சேலரியை கல்குலேட் பண்ணுற நேரங்களில் இவர் எத்தனை நாள் எத்தனை மணிக்கு வந்தார், எத்தனை எவ்வளோ ஓவர் டைம் செஞ்சார், எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணார், எத்தனை நாள் லீவ் எடுத்தாருன்ற தகவல்கள் உட்பட அத்தனை டீட்டெயிலையும் இந்த Fingerprint மெஷின்லேருந்து எங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும் அதன் மூலம் இவரோட சேலரியை கல்குலேட் பண்ணுறது லேசான வேலை ஒன்றாக அமையும். எனவே இந்த Fingerprint Machine சொல்கிறது அது சரியான முறையில் வெரிஃபை பண்ணுது, ஃபிங்கர் பிரிண்ட்களை உள்வாங்குது, அதே நேரம் டேட் டைம்களை பதியுது, பலதரப்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய நல்ல ஒரு சிஸ்டம்னு சொல்லி எங்களுக்கு சொல்லலாம்.
மூணாவது சிஸ்டம் என்னன்னு சொன்னால் Barcode. இந்த பார்கோடுன்ற டிவைஸ் வந்து எங்களுக்கு புதிய விஷயம் ஒன்று இல்லை. நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு போகிற நேரம், ஸ்பெஷலாக ஃபுட் சிட்டிக்கெல்லாம் போய்த்து சாமானங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற நேரம் எங்களுக்கு தெரியும், கெஷியரில் இருக்கிறவங்க இந்த பார்கோடுக்குரிய டிவைஸை பாவிப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்க என்றால், சில பொருட்களை வாங்கி கொண்டு கஸ்டமர் வார நேரம் அவரோட ஒவ்வொரு பொருட்கள்லையும் ஒரு சின்ன ஸ்டிக்கர் ஒன்று இருக்கும். அந்த ஸ்டிக்கரை ஃபோக்கஸ் பண்ணி அந்த பார்கோடை கிளிக் பண்ணுற நேரத்தில் அந்த பொருள் பற்றின பூரணமான இன்ஃபர்மேஷன் கணனி திரையில் வந்து விழுந்துடும். அதாவது அந்த பொருளை சர்ச் பண்ணக்கூடிய வேலையை, அந்த பொருளுக்குரிய கீ ஃபீல்டை கண்டுபிடிக்கக்கூடிய வேலையை இந்த Barcode செய்யும். இதன் மூலம் என்ன நடக்கும்னு சொன்னால், ஒரு கஸ்டமர் குறிப்பிட்ட ஒரு பொருள் இல்லாமல் எத்தனை பொருட்களை வாங்கிட்டு வந்தாலும் அவரோட நேரத்தை மிச்சப்படுத்தி அதே நேரம் கல்குலேஷனுக்குரிய வேலையை கெஷியரில் இருக்கிறவங்களோட தலையில ஒப்படைக்காம, அவங்க கல்குலேட்டரை வச்சுட்டு அடிக்க விடாம என்னென்ன பொருட்கள் எத்தனை எத்தனை வாங்குறான்ற டீட்டெயில் உட்பட லேசான முறையில் என்டர் பண்றதுக்கு இந்த Barcode வந்து சப்போர்ட் பண்ணும். எனவே இந்த பார்கோடுக்குரிய டிவைஸை பாவிக்கிறதன் மூலம் எங்களுக்கு நேரத்தை மட்டும் இல்லை, எங்களுக்கு எக்யூரேட்டான தகவல்களை சரியான முறையில் கொடுக்கறதுக்கும் இந்த Barcode பெரிதும் சப்போர்ட்ஃபுல்லானதாக இருக்கும். அடுத்த சிஸ்டம், அதாவது அடுத்த டிவைஸ் நாங்கள் கீ ஃபீல்டுகளை கனெக்ட் பண்ணுறதுக்கு பாவிக்கக்கூடிய முக்கியமான டிவைஸ் என்னன்னு சொன்னால் QR கோடுக்குரிய டிவைஸ். அதாவது QR கோடுன்னு சொல்கிற எங்களுக்கு புதிய விஷயம் ஒன்று இல்லை, அதுவும் எங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம். நாங்கள் வாட்ஸ்அப் பாவிக்கிற நேரம் ஒரு மொபைலை கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணுறதால் QR code அது கேட்குன்ற எங்களுக்கு தெரியும். இதே மாதிரி பெட்ரோல் தட்டுப்பாடு வந்த காலங்களில் உங்களோட பெட்ரோல் எவ்வளவு கைவசம் இருக்குது என்று பார்த்திருந்த அனுபவங்கள் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். இந்த QR கோடுக்குரிய விசேஷம் என்னன்னு சொன்னால், இது கனெக்ட் ஆகக்கூடிய கீ ஃபீல்டுக்குரிய டேபிள் இது எங்கே இருக்கும்னு சொன்னால் இன்டர்நெட்ல இருக்கும். இன்டர்நெட்னு சொல்கிற நேரம் அது வெப் சர்வர் ஆயிக்கலாம், கிளவுட் ஆயிக்கலாம், அதை பற்றி இப்போ நீங்கள் யோசிக்க வேணாம். சாதாரணமாக நினச்சிக்கோங்க. அந்த டேபிள் வந்து எங்கே இருக்கும்னால் இன்டர்நெட்ல இருக்கு. இந்த இன்டர்நெட்ல இருக்கக்கூடிய இந்த டேபிள் ஒரு வெப்சைட்டோட கனெக்ட் ஆகினதா இருக்கும். இந்த QR கோடை நாங்கள் ஸ்கேன் பண்ற நேரம் இந்த QR கோடோட தன்மை என்னன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட வெப்சைட்ல அந்த குறிப்பிட்ட ரெக்கார்டோட போய் கனெக்ட் ஆகும். இதன் மூலம் அந்த ப்ராடக்டை பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை எங்களுக்கு பெற்றுக்கொள்வது வசதியாக இருக்கும். இதை நாங்கள் பொதுவாக என்னத்துக்கு பாவிப்போம்னு சொன்னால், சில சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் நாங்கள் சில சாமானங்களை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த சாமானை பற்றின முழுமையான தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு விரும்பினோம்னால் அந்த ஐட்டத்துக்குரிய வெப்சைட்டை எங்களுக்கு டிரெக்டாக கனெக்ட் பண்ணி பார்க்கலும் இந்த QR code மூலமாக. இந்த QR கோடை நாங்கள் கிளிக் பண்ணுற நேரம் இது என்ன செய்யும்னால் அந்த QR கோடோட சம்பந்தப்பட்ட வெப்சைட்டை டிரெக்டாக கனெக்ட் பண்ணி அந்த பொருளோட இன்ஃபர்மேஷனை முழுவதுமாக பெற்றுத்தரும். கடைசியாக நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால் I S B N code. இந்த I S B N கோடுன்றதும் பார்கோடுன்றதும் கிட்டத்தட்ட ஒன்று தான். நாங்கள் பார்கோட்ஸை வந்து நாங்கள் பொதுவாக பொருள்களை பர்ச்சேஸ் பண்ணுற நேரம் பொருள்களுக்காக நாங்கள் இந்த பார்கோட்ஸை யூஸ் பண்ணுவோம். புத்தகங்களுக்காக ஸ்பெஷலாக வடிவமைக்கப்பட்ட இந்த பகுதி தான் இந்த I S B N கோடுன்னு சொல்லக்கூடியது. ஒரு புக் ஒன்றில் இருக்கக்கூடிய ஒரு I S B N கோடை நாங்கள் ஸ்கேன் பண்ணினோம்னு சொன்னால் அந்த புக்கில் இருக்கக்கூடிய கதாசிரியர்ட பெயர், அந்த புக்கை பற்றின சில விவரங்கள், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டோரி, இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு அந்த I S B N கோடை வச்சு எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே முக்கியமாக நாங்கள் இந்த பாடத்தில் உதாரணங்களாக ஆறு விதமான சாதனங்களை பற்றி பார்த்தோம். இந்த ஆறு முக்கியமான சாதனங்களும் எங்களுக்கு தேவையான ரெக்கார்டுகளை பெற்று தர்றதுக்காக வேண்டி கீ ஃபீல்டுகளை சர்ச் பண்ணி தரக்கூடிய வேலையை செய்யும் அப்படின்றத நாங்கள் இப்போ பார்த்தோம். எனவே இந்த பாடத்தை நாங்கள் இதோட முடிக்கிறோம். நாங்கள் அடுத்து வரக்கூடிய பாடங்களில் ஐடி துறையில் பாவிக்கக்கூடிய சில முக்கியமான சில மெஷினரிஸ் எல்லாம் பற்றி பார்ப்போம். எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் உட்பட விவசாயத்துறை, போக்குவரத்து துறை போன்ற இடங்கள்ல நாங்கள் முக்கியமாக பாவிக்கக்கூடிய ஐடியோட சம்பந்தப்பட்ட சில மிஷின்களை பற்றி படிக்க போகிறோம். அதை நாங்கள் அடுத்த கிளாஸில் பார்ப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.